நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் ஹிஸ்டரியிலிருந்து பிளாசி போர் பற்றி பார்ப்போம். இந்தியாவை பொறுத்தவரை முகலாய வம்சம் வீழ்ச்சி அடைந்ததை தொடர்ந்து 1600 காலகட்டத்தில் ஆங்கிலேய அடித்தளம் இந்தியாவில் காலூன்ற தொடங்கியதை அடுத்து பல்வேறு போர்கள் நடைபெற்றன. இதில் ராபர்ட் கிளைவ் தலைமையிலான ஆங்கிலப்படை இந்தியாவில் பெரும்பகுதியை வெற்றி பெற்றது. ராபர்ட் கிளைவ் வெற்றி பெற்ற போர்களில் ஒன்றான பிளாசி போர் பற்றி பார்ப்போம். பக்சார் போர் 1764 தொடர்ந்து 1757 பிளாசி போர் நடைபெற்றது. வங்காளத்தில் பிளாசி என்ற இடத்துல தான் இந்த போர் நடைபெற்றது. ஆங்கிலேய கிழக்கிந்திய படை தளபதியாக ராபர்ட் கிளைவும் பிரெஞ்சு கிழக்கிந்திய படை தளபதியாக சிராஜ் உத் தௌலாவும் இதில் பங்கேற்கிறாங்க. இதில் சிராஜ் உத் தௌலாவோட தளபதி மீர் ஜாபர் படைக்கு தளபதியாக பொறுப்பு வகிக்கிறாரு. இந்த போரை பொறுத்தவரை மிக அதிக எண்ணிக்கையில் சிராஜ் உத் தௌலாவோட படைகள் அதிகமாக உள்ளன. கிட்டத்தட்ட சிராஜ் உத் தௌலாவிடம் 3500 காலாட்படையும் 18,000 குதிரைப்படையும் 55 பீரங்கிகளும் 50 பிரெஞ்சு படை வீரர்களும் மிக அதிக அளவில் சிராஜ் உத் தௌலாவிட்ட இருந்திருக்கிறாங்க. இருந்தும் அவர் தோற்றிருக்கிறார். சிராஜ் உத் தௌலாவோட படைகள் தோற்பதற்கு முக்கிய காரணம் அவருடைய படைத்தளபதி மீர் ஜாபர். ராபர்ட் கிளைவை பொறுத்தவரையில் மிக குறைந்த அளவிலே படை வீரர்கள் இருந்திருக்கிறாங்க. ஐரோப்பிய வீரர் 750 பேரும் 2100 இந்திய சிப்பாய்களும் 100 பீரங்கி வீரர்களும் 8 பீரங்கிகள் மட்டுமே ஆங்கில படை தளபதியான ராபர்ட் கிளைவிடம் இருந்திருக்குது. இருந்த போதிலும் ராபர்ட் கிளைவ் தந்திரமாக மீர் ஜாபரிடம் ஒரு ஒப்பந்தம், ரகசிய ஒப்பந்தம் போட்டிருக்கிறார். அந்த ஒப்பந்தத்தின் மூலம் மீர் ஜாபர் ராபர்ட் கிளைவுக்கு உதவியாக படைகளை பின்வாங்கி இருக்கிறார். இந்த மீர் ஜாபரோட துரோகம்தான் சிராஜ் உத் தௌலாவை வீழ்த்திருக்கு. இந்த பிளாசி போர் ஆங்கிலேய வலிமையை மேலும் அதிகப்படுத்துறதுக்கு மிக முக்கியமான ஒரு போராக அமைந்திருக்கு. சரிங்களா? போட்டித் தேர்வுகளில் பிளாசி போர் எந்த ஆண்டு நடைபெற்றது, இதில் முக்கிய தளபதிகள் யார் யார் அப்படிங்கிற கேள்வி அடிக்கடி தேர்வுகளில் இடம்பெறுவது உண்டு. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.